Support, subscribe, like, and share.
ஒரு அழகான குடும்பம். அதில் ஒரு 10 வயது சிறுவன் 5ஆம் வகுப்பு படித்து வந்தான். அவன் பள்ளிக்குச் செல்ல மறுத்தபோது அவனது அம்மா அவனை அடித்து பள்ளிக்கு கிளம்பும்படி தயார் செய்தார். இதை பார்த்த அவனின் தாத்தா, என் பேரன் பள்ளிக்குச் சென்று சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னிடம் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. அது எல்லாமே என் பேரனுக்குத்தான் என்று கூறி அவனை தன்னுடன் இழுத்துக் கொண்டார். சரி, நீ வீட்டிலேயே இரு, நான் வெளியில் சென்றுவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு தாத்தா வெளியே கிளம்பினார். கல்வி அறிவு இல்லாததன் காரணமாக அந்த முதியவர் ஏதோ ஒரு முக்கியமான ஒன்றை தவறாக புரிந்து கொண்டு அதை இழந்துவிட்டார். அன்று மாலை அவர் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது மிகவும் சோகமாக இருந்தார். பேரனிடம், நான் கல்வி அறிவு இல்லாததால் இன்று முக்கியமான ஒன்றை தவறாக புரிந்து கொண்டு பெரும் தொகையை இழந்துவிட்டேன். என் படிப்பறிவில்லாத தனத்தால் இன்று என் நிலம் யாருக்கோ சொந்தமாகிவிட்டது. என்னைப் போல நீயும் ஆகிவிடக்கூடாது. நீ கட்டாயம் நன்றாக படிக்க வேண்டும். கல்விதான் நிலையான சொத்து. நான் இழந்தது பணத்தையும் நிலத்தையும் அல்ல, என் அறிவையும் அதனால் வந்த நிம்மதியையும் தான். அந்த நிம்மதி உனக்கு கிடைக்க நீ கட்டாயம் படிக்க வேண்டும் என்று வருத்தத்துடன் அறிவுரை கூறினார். தாத்தாவின் வார்த்தைகளைக் கேட்டு அந்தச் சிறுவன் ஆச்சரியப்பட்டான். அன்றிலிருந்து அவன் பள்ளிக்குச் செல்வதில் ஆர்வம் காட்டினான். அவனது தாத்தாவின் அனுபவம்தான் அவனுக்கு வாழ்க்கையின் மிக முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தது. கல்வி அறிவுதான் ஒருவன் வாழ்வில் பெறும் நிரந்தரமான சொத்து என்பதை அந்தச் சிறுவன் புரிந்து கொண்டான்.